வணக்கம் நண்பர்களே, இந்த சின்ன காணொளி பதிவில் உங்களை சந்திக்கிறதுல மீண்டும் எனக்கு ஒரு மகிழ்ச்சி. Puducherry கடற்கரையில் ரீசண்டாக நான் போயிருந்தேன். சீஃப் செக்ரட்டரியேட் தலைமைச் செயலகம் எதிர்க்க இருக்க இந்த கடற்கரை பகுதியில் அந்த பாறைகள், சிறிய கற்கள், மணல், இதுக்கு மேலே நடந்துக்கிட்டு கடல் அலைய பார்க்குற அந்த சுகம் ஒரு அலாதி சுகம்தான். இதை நான் காணொலியாக பதிவு செஞ்சுருக்கேன். தனிமையை அனுபவிக்கிற தனிமையை இந்த கடற்கரையில் நான் அனுபவித்தேன். அழகான கடல் காற்று, இதமான கடல் காற்று மனதை வருடியது. இந்த அருமையான புதுவை கடற்கரையில் நடக்கும்போது எனக்கு ஒரு சின்ன கவிதை ஒன்று ஞாபகம் வருது. யார் எழுதினாங்கன்னு எனக்கு தெரியல. வெப்பமான வெயிலில் நடையாட கடல் காற்று என் கண்களில் கலை பூசுகிறது, அலை ஒலியில் என் மனம் பேசுது. Puducherry என் வாழ்க்கை என் நாடகம். விழுப்புரம் டு Pondicherry அந்த பைபாஸ் ஹைவேல போகும்போது நான் ஒரு பிரிட்ஜு, அது கீழே ஓடுற ஒரு சின்ன சின்ன ஆறை ஒன்று பார்த்தேன். அப்போ அந்த சின்ன பாலத்து மேலே நடக்கும்போது நான் இதை பதிவு பண்ணேன். இந்த ஆறுக்கு பேர் என்னன்னு எனக்கு தெரியல, பட் நல்லா இருந்தது. அந்த என்வாயரன்மெண்ட், அந்த ஆம்பியன்ஸு எல்லாமே நல்லா இருந்தது. அதை நான் வந்து அந்த அமைதியையும் அந்த இயற்கையையும் நான் அனுபவித்தேன்.